Subscribe to my channel.
குமார் ஆகிய நான் நிறைய சமூக சேவை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கேன். நிறைய நல்லது செஞ்சுட்டு வந்துட்டுருக்கேன். நான் ஒரு மாற்றுத்திறனாளி. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக ரெண்டு வருஷத்துக்கு முன்னக்கூட்டி நாங்குநேரியை சார்ந்த கரந்தநேரி அந்த கிராமத்தில் ஒரு ஒரு ஏக்கர் இருபத்தி ஆறு சென்ட் இடம் வந்து வாங்கியிருந்தேன். ஒரு பதினெட்டு லட்ச ரூபான்னு பேசி ஒரு எட்டு லட்ச ரூபா கொடுத்துருந்தேன். சங்கர் நாராயணன் அவங்க சங்கர் நாராயணன் அவங்க அக்கா தங்கச்சி எல்லாத்தையும் தெய்வநாயகி செல்லம்மா இவங்களுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு எட்டு லட்ச ரூபா பணம் கொடுத்துட்டு மீதி வந்து கிரையம் பண்ணும்போது கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தேன். அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிரையம் பண்ணுறதுக்கு இந்த அந்த கொஞ்சம் லேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒருத்தர் சந்திரசேகர் ராஜான்னு சொல்லிட்டு ஒரு போலியான ஆவணங்களை தெரு எடுத்து இறந்ததுக்கு பிறகு இவர் சங்கர் நாராயண அப்பா இறந்ததுக்கு பிறகு சந்திரசேகர் ராஜா போலியான ஒரு ஆவணங்களை ரெடி பண்ணி வேற ஒருத்தரை ரெடி பண்ணி பட்டா பத்திரம் எல்லாம் ப்ராப்பராக போட்டு வச்சிருக்காரு. கோர்ட்டில் நீ மூலமாக போயிருந்தோம். அதில் வந்து ஆர்டர் ஆகி டிகிரி ஆர்டர் ஆகி எல்லாம் பதிவு பண்ண எல்லாம் கொடுத்துருக்கு. பொக்கிஷனில் ஒரு ரெண்டு வருஷமாக இடத்துல நான் இருக்கேன். சங்கர் நாராயணா எல்லாத்தையுமே நம்மகிட்ட கொடுத்துருக்காப்புல, பொக்கிஷன் எல்லாத்தையுமே கொடுத்துருக்காப்புல. நம்ம கம்பி வேலி கேட்டு கேமரா எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். அது இப்போ இது வரைக்கும் கரண்டில் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரே அராஜகமாக ரவுடி கும்பலை வச்சு அராஜகமாக எல்லாத்தையும் உடச்சி இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. மாவட்ட ஆட்சியாளரிடம்லாம் வந்து மனு கொடுத்துருக்கேன். அது விஷயமா எல்லாம் நடவடிக்கை எடுக்கன்னு இருக்காங்க. அது அந்த கேஸ் விஷயமா அட்வொகேட் சார் பார்த்துட்டு இருக்காங்க.
இப்போ உங்களுக்கு அது என்ன சந்தேகம்னா,
அதில் வந்து முழுக்க முழுக்க போலியாக வந்து ஏ டு இஜெட்டு எல்லாம் பணத்தை கொடுத்து கூலிப்படையை வச்சு அந்த மாதிரி வேலைகள் செஞ்சிட்டு இருக்காரு சந்திரசேகர் ராஜா. அது உண்மை ரியல். நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. அந்த வழக்கு போயிட்டு இருக்கும்போது டிகிரி ஆர்டர் ஆயிருக்கு, எல்லாமே ஆர்டர் ஆயிருக்கு. இப்போ ஒருத்தர் மேலே ஒரிஜினலாக எல்லாமே பக்காவாக இருந்துச்சு அப்படின்னா கோர்ட்டுக்கு வந்து நீதிபதி வந்து ஒரு டிகிரி ஆர்டர்லாம் கொடுக்க மாட்டாங்க. அது எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன அது பதிவு ஆனோன்னா எல்லாமே கேன்சல் ஆயிரும். அந்த கேன்சல் ஆகிறதுக்கு முன்னாடி இவங்க வந்து அராஜகத்தை வச்சு இவங்களுடைய ரவுடிசன் ஆள் பழக்கத்தை வச்சு பணப்பழத்தை வச்சு ரவுடிசன் பண்ணி கூலிப்படையெல்லாம் கொண்டு இறக்கி அருவாள் கத்தியெல்லாம் கொண்டு வச்சிட்டு இருக்காங்க. காவல்துறையிட்டெல்லாம் சொல்லியாச்சு, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அட்வொகேட் சார் விஷயமா பார்த்துட்டு அதில் நிறைய இருக்குது.
உங்களுக்கு ஏதாவது கொலை மிரட்டல் அப்படி ஏதாவது?
அதை சொல்லக்கூடாதுன்ற மாதிரி அது என்னைய மாதிரி ஒரு மாற்று
இல்லை, நீங்கள் இந்த இடத்துக்கு போகும் பொழுது அவங்க ஏதாவது கொலை மிரட்டல்?
இல்லை மிரட்டுனதுனால தான் நான் வர முடியாமல் உள்ளே போக முடியாமல் லோக்கலில் உள்ள ஆட்களை வச்சுக்கிட்டு மிரட்டல், அந்த பணத்தை கொடுத்து பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வாங்க அப்படின்ற ஆட்களை உள்ளே வச்சுருக்காங்க. அதனால் அந்த இடத்துக்கு போனால் பெரிய ஒரு அச்சமாக இருக்குது. அருவாள் கத்தி எல்லாமே மண்ணுக்குள்ளே இருக்குது. அது காவல்துறைக்கும் தெரிவிச்சிருக்கோம். சிசி என்னுடைய பொக்கிஷன் தான்றதுல கரண்டில் வீடியோ ஃபுட்டேஜ், கேமரா ஃபுட்டேஜ் எல்லாமே உடைச்சது, நாசம் பண்ணது எல்லாமே ரெக்கார்டிங்களாக இருக்குது, ப்ராப்பராக இருக்குது. அப்படியே அவங்களுக்கு தான் சொந்தமாக ஆகுதுன்னா அது சட்டப்படி என்னவோ நீதிமன்ற தீர்ப்புப்படி தான் பண்ண முடியும். இவங்க அராஜகத்தில் உடைச்சிருக்காங்க. நம்ம வன்முறைக்கு போக வேண்டான்றதுனால சட்டத்தை கையாடுதோம்.
இதுதான் இல்லை, இதை தாண்டி இப்போ நீங்கள் பாது இந்த இடம் மீட்பு அப்படிங்கிறத தாண்டி பாதுகாப்புக்கு ஏதாவது
இல்லை, நூறு சதவீத பாதுகாப்பு கேட்டு தான் காவல்துறையெல்லாம் அணுகுந்துட்டு இருக்கோம். க பாதுகாப்பு வேணும். இது விஷயமா சில பணத்தை கொடுத்து என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்காங்க. அது விஷயமா நம்ம தம்பிமாரை எப்பயுமே கூட அஞ்சு பேர் நம்ம தம்பிமாரை வச்சுருக்கேன். இந்த இடத்துனால அச்சுறுத்துறதுனால வச்சுருக்கேன். நீதிமன்றத்துலேயும் ஆண்டு இருக்கேன். அட்வொகேட் சாரும் பார்த்துட்டு இருக்காங்க. இது விஷயமா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, டிஎஸ்பி எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கோம். அது போக எஸ்பி சாரையும் பார்க்கறதுக்கு தயாராக இருக்கும். மாவட்ட ஆட்சியரையும் பார்த்து மனு கொடுத்துருக்கோம். சட்டப்படி உடனே நடவடிக்கை எடுக்கன்னு இருக்காங்க. என்னுடைய ஒரு பேப்பர்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, நம்பர் ஆகிருக்கு. ஒரு சும்மா வழக்கு நம்பர்லாம் கொடுக்க மாட்டாங்க, அது தெரியும் நினைக்கிறேன் நீதிபதியில். என்னுடைய அவங்களுக்கு கொடுத்த ஒரிஜினல் ஆவணங்களில் கொடுத்து தான் நான் எல்லாம் வாங்கியிருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அராஜகத்தில் தான் உள்ளே வந்தது. என்னுடைய பொசிஷனை அடித்து உடச்சி கேட்டு கீட்டு என்னுடைய பலகை எல்லாம் கேமரா நிறைய அடித்து உடச்சி அவங்க போலீஸ் கண்ணு முன்னால் நடந்துதான். மெயின் பஜார் மெயின் ரோடு ஹைவேஸில் நடக்கு. இந்த சைடு டிஎஸ்பி ஆஃபீஸு, இந்த சைடு போலீஸு மெயினில் நடக்கு. கேட்டால் மாவட்ட ஆட்சியர் சொன்னாங்க அப்படின்னாங்க. அவங்ககிட்டையும் நாங்கள் முறையிட்டு இருக்கோம்.
இல்லை, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க ஏன் பயப்படுறாங்களா? இல்லை ஆளுங்கட்சி ஏதாவது?
ஆளுங்கட்சின்றதை தாண்டி அப்படி தான் இருக்கும். மறைமுகமான சப்போர்ட்டு, பணத்தை கொடுத்து என்னத்தை வேணாலும் செய்ய தயார். வேற ஒரு இறந்தவரை இன்னொருத்தரை வச்சு செட் பண்ணி பத்திரம் போடுறாங்கன்னா சும்மா போட முடியாது, அது லீகல் தானே. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு இடம் கிடையாது, ஏகப்பட்ட இது. நாங்குநேரி நீதிமன்றத்திலே அவருக்கு இருபது வழக்கு போட்டிருக்காரு. இடம் எண்ணற்ற இடக்கு வழக்குகள்லாம் இருக்குது. அது ஃபைல் நிறைய எடுத்துருக்கலாம். அதை இப்போ நம்ம வழக்கறிஞர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட சில விஷயங்கள் சொல்லுவாங்க.
சொல்லுங்க சார்.
குமார் வந்து இப்ப சில விஷயங்கள் சொன்னாரு. இதை வந்து என்னன்னு கேட்டா, இந்த இடத்தை வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இதனுடைய ஒரிஜினல் ஓனர் சங்கர் நாராயணன், செல்லம்மாள், அந்த இன்னொரு அவங்களுடைய சகோதரி மூணு பேர்த்தையும் இவர் பதினெட்டு லட்சம் ரூபான்னு கிரையம் பேசி எட்டு லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு அந்த ஒரிஜினல் ஆவணங்களை வாங்கி ஒரு அக்ரிமெண்ட்டும் ரிஜிஸ்டர் பண்றாங்க ரோட்டரி பப்ளிக் முன்னால விட்டு அவங்க பொசஷனும் ஒப்படைச்சிடுறாங்க. அந்த தரிசா கிடந்த இடத்த அவர் திருத்தி பென்சிங் போட்டு அதுல வந்து அவருடைய நேம் போர்டு வச்சு கேட் போட்டு உள்ள சிசிடிவி கேமரா எல்லாம் வச்சு இவருடைய முழு அனுபவத்துல அந்த இடம் இருந்தது. அதுல ஒரு முந்நூறு சதுர அடியில ஒரு ஒரு தங்கக்கூடிய ஒரு ரூம், வாட்ச்மேன் தங்குற மாதிரி ஒரு ரூமும் கட்டுறாரு. எல்லாமே இருக்கும் பொழுது திடீர்னு சொல்லி இந்த சந்திரசேகர ராஜாங்கிற ஆளு அவர் வந்து எந்த விதமான, அதாவது எங்கள் எங்களுடைய அலிகேஷன் என்னன்னா, அவர் வந்து அந்த ஒரிஜினல் ஓனர் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு கிரையம் போட்டு இந்த இடத்துக்குள்ள அவர் வராரு. இப்ப அவருடைய ஆவணம் ஒரிஜினலா டூப்ளிகேட்டா அப்படிங்கறத டிசைட் பண்றது போலீஸும் கோர்ட்டும் தான். எங்களை பொறுத்தவரையில இந்த வழக்கை பொறுத்தவரை என்னன்னு கேட்டா, நாங்க அதனுடைய அந்த இடத்தினுடைய அனுபவத்துல முழு அனுபவத்துல நாங்க இருக்கோம். பென்சிங் போட்டு கேட் வச்சு சிசிடிவி கேமரா வச்சு அறை கட்டி உள்ள இருக்கோம். அப்படி ஒருத்தருடைய அனுபவத்துல இருக்கும் பொழுது உண்மையிலேயே சந்திரசேகர் ராஜாவுடைய ஓனரா இருந்திருந்தா அவர் எங்களை சட்டப்படி நீதிமன்றம் மூலமாகவோ இல்ல சட்டப்படி காவல்துறையினுடைய விசாரணையிலோ எங்களை வெளியேற்றிருக்கணும் ஒழிய இரவோடு இரவாக கூலிப்படையினரை வைத்து எங்களுடைய பென்சிங்கை பூரா உடைச்சி, சிசிடிவியை உடைச்சி, அந்த எங்களுடைய நேம் போர்டு இருந்த குமார் தேவங்கிற நேம் போர்டை உடைச்சி, கேட்டை உடைச்சிட்டு புது கேட்டு போட்டிருக்காங்க. இது சம்பந்தமா மூன்றடைப்பு காவல் நிலையத்துல புகார்தாரர் குமார் வந்து புகார் கொடுத்து இதுவரைக்கும் அந்த அந்த சம்பந்தப்பட்ட சேத அத்துமீறி நுழைந்து சேதப்படுத்திய நபர்கள் மீது எந்த வழக்கும் பதிவு பண்ணல. இது சம்பந்தமா நாங்க நாங்குநேரி ஏஎஸ்பி அவர்களை பார்த்து நேரடியாக மனு கொடுத்தோம். ஏஎஸ்பி அவர்கள் இந்த இடத்தை பொறுத்து அவருக்கு வந்து ஒரு பட்டா இருக்கு சந்திரசேகர ராஜாக்கு, அதனால ஆர்டிஓ வந்து அதை அவருடைய பொசஷன் சொன்னதுனால நான் ஒன்றும் நடவடிக்கை எடுக்க முடியலன்னு சொன்னாரு. ஆனா அவர் சொல்லும் போது கூட இடம் உங்ககிட்ட இருந்ததுங்கிறது எல்லாருமே சொல்றாங்க, உங்க சேதப்படுத்துறதுக்குள்ள நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னாரு. அதை எடுக்கல. இன்று இன்றைய தினம் நாங்க வந்து சேர்மாதேவி கோட்டாட்சியர்களை பார்த்து இந்த இடம் சம்பந்தமா நாங்க இந்த வழக்கு நிலுவையில் இருக்கு, O S one one fifteen of two thousand twenty ஃபோர்ங்கிற வழக்கு நாங்குநேரி உரிமையல் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. இந்த நிலுவையில் இருக்கும் பொழுது போலீஸோ இவங்க அந்த அந்த அடியாட்களோ உள்ள நுழையறதுக்கு ரைட்ஸ் இல்லை, ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் பண்ணணும். அப்படி எதுவுமே இல்லாம கேட்டா ஆர்டிஓ ஆர்டிஓ சொல்லிட்டாங்க, சப் கலெக்டர் சொல்லிட்டாங்கிற ஒரே வார்த்தையை வச்சு எங்களுடைய எங்களுடைய சுதந்திரமான அனுபவத்தை இடைஞ்சல் பண்றாங்க அப்படின்னு சொல்லவும் அவர் இன்றைய தினம் அந்த எங்களுடைய மனுவை பரிசீலித்து இந்த பக்கத்து நியாயத்தை உணர்ந்து உடனடியாக ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் சிஆர்பிசி பிரகாரம் என்கொயரிக்கு அவர் உத்தரவு போட்டிருக்காரு. அந்த விசாரணை வருது. எங்களை பொறுத்தவரையில நாங்க நாங்க வந்து முழு அணு சுவான்தார அணு அனுபவத்துல இருந்தோம் அனுபவத்துல இருந்தோம். ஒரிஜினல் ஆவணங்கள் எங்கிட்ட இருக்கு. நாங்க பென்சிங் போட்டிருக்கோம், எங்களுடைய போர்டு இருக்கு, கேட் இருக்கு, வாட்ச்மேன் இருக்காரு. இதையெல்லாம் மீறி ஒரு சில நபர்களை அடியாட்களை வச்சு அத்துமீறி நுழைஞ்சு எங்களுடைய பொருட்களை சேதப்படுத்துறதுக்கு நியாயமான நடவடிக்கை எடுக்கணும் போலீசார். அதே மாதிரி சிவில் சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிறதுனால அத்துமீறி இருக்கக்கூடிய அத்துமீறி நுழைஞ்சி கட்டுமானம் கட்ட துணிஞ்சிருக்கக்கூடிய சங்க சந்திரசேகர ராஜா அவருடைய அடியாட்கள் மேல வழக்கு பதிவு பண்ணணும். அவங்களை உடனடி உடனடியாக அந்த இடத்தை விட்டு வெளியேற்றணும். எங்களுடைய போர்டை மறுபடியும் அதை வைக்கணுங்கிறத எங்களுடைய கோரிக்கை. இது சம்பந்தமா நாங்க சாராட்சியரையும் பார்த்து இன்னைக்கு மனு கொடுத்துருக்கோம். எங்க பக்கத்துல நியாயம் இருக்கிறதுனால எங்க நாங்க எங்க ஜெயிக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு.
சரி.